ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை ஆண்டொன்றுக்கு 7% வீதம் அதிகரிக்கிறது. இப்பொழுது மக்கள் தொகை 90,000 எனில் 2 ஆண்டுகளுக்கு பிறகு அக்கிராமத்தின் மக்கள் தொகை என்னவாக இருக்கும்? ஓகே, தற்போது எவ்வளவு இருக்காங்க? 90,000. எவ்வளவு அதிகரிக்குதா? 7% அதிகரிக்குது. அப்ப 7% கண்டுபிடிச்சு என்ன பண்ணும்? கூட்டிட்டு வரணும். ஓகே, இந்த 90,000 7% எவ்வளவு வரும்? 1% 900. ஓகே, அப்ப 7% எவ்வளவு வரும்? 6300. கூட்டுங்க, 0 0 3 6 9. அப்ப இது என்னது? ஒரு ஆண்டு முடிவில். அப்போ ஒரு ஆண்டு முடிவில் எவ்வளவு இருப்பாங்க? 96,300. ஓகே, இப்ப அடுத்து என்ன பண்ணணும்? திரும்படி 7%. 2 ஆண்டுகளுக்கு பிறகுதான் கேட்குறாங்க. அப்ப திரும்ப என்ன பண்ணணும்? 7%. 7% எவ்வளவு வரும்? 1% எவ்வளோ? 963. அப்ப 7% வரும். 7ஆல பெருக்குமா? அப்படியே பெருக்குங்க. தனியாக விட 963 7 21 2 42 44 4 63 67. ஸோ எவ்வளோ வருது? 6741. ஸோ கூட்டினா 1 4 10 13 10. ஸோ இப்போ எவ்வளோ வரும்? 1,03,041 பேராக மாறிடுவாங்க 2 ஆண்டுகள் முடிவில். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் அது 1,03,041. ஓகேவா? இங்க என்ன பண்றோம்? ஒவ்வொரு ஆண்டும் சதவீதம் கண்டுபிடிச்சு வரப்போதும் ஆன்சர் போதும். ரொம்ப சிம்பிளா நீங்க ஆன்சர் பண்ணிடலாம்.